Fashion Designing பத்தி இவ்வளோ ராங் தாட்ஸ் இருக்கா? Myth number one, fashion designing கத்துக்கணும்னா ஸ்கெட்சிங் வரணும். நோ, ஸ்கெட்சிங்கோட பேசிக்ஸ் தெரிஞ்சாலே போதும். ப்ரொஃபஷனல் ஸ்கெட்சிங் பத்தி ஸ்ட்ரெஸ் வேண்டவே வேண்டாம். மெஷர்மெண்ட் ப்ளஸ் பேட்டர்ன் தான் main. Myth number two, machine இருந்தா போதும், கோர்ஸ் எல்லாம் தேவையில்லை. மிஷின் ஓட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனா perfect fitting, finishing, pattern science இதெல்லாம் ப்ராப்பர் ட்ரைனிங்ல தான் கற்றுக்க முடியும். Myth number three, fashion designer ஆகுறதுக்கு பெரிய பட்ஜெட் வேணும். ஆக்சுவலி பேசிக் டூல்ஸ் ப்ளஸ் ஒரே ஒரு மிஷின் இருந்தால் போதும். இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி. நம்மளுடைய ஸ்கில் தான் இதில் பெரிய அசட்டே. மித் நம்பர் ஃபோர், ஏஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், லேட்டாலாம் லேர்ன் பண்ண முடியாது. நோ, என்கிட்ட பதினாறு வயசு ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க, நாற்பது வயசுக்கு மேல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. ஸ்கில்லுக்கு ஏஜ் கிடையாது. இந்த ரீசன்ஸ் காரணமாக தான் நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்காம இருக்கீங்களா? சீரியஸ்லி நீங்க ஃபேஷன் டிசைனிங் லேர்ன் பண்ணணுமா? அப்போ நம்மளுடைய ஜான் டூ ஸ்டார்ட் ஆகிற online diploma fashion designing course தான் அதுக்கு பர்ஃபெக்ட். கீழே I am ரெடின்னு கமெண்ட் பண்ணுங்க. கிளாஸஸ்க்கான லிங்கை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Thank you. Design your dreams.